ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய், அதாவது காவேரி, குட்டி காவேரி ரெண்டு பேருமே வந்து சூப்பராக அந்த பாண்டிங் கிரியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏ நான் இன்றைக்கி பார்த்ததில் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குட்டி காவேரியால் விஜயை சீக்கிரமாகவே நெருங்கிடுவாங்க காவேரி அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தெரிய வருது. விஜய் வந்து ஸ்கூலில் விட்டு போயிடறாரு, காவேரியும் குட்டி காவேரியும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ வந்து குட்டி காவேரி ஒரு கதை சொல்கிறாங்க, ஏஞ்சல் அப்படின்ற ஒரு கதை சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக அந்த குழந்தை வந்து சொல்லுச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த குழந்தை வந்து அந்த கதையை விஜய் கிட்ட எவ் அவங்க அப்பா கிட்ட எந்த அளவுக்கு வந்து அந்த கதையை கேட்டு உள்வாங்கி அதை மனசுக்குள்ளே ஏற்றி அதை அப்படியே வந்து இங்கே வந்து காவேரி கிட்ட சொன்ன மாதிரி இருந்தது. காவேரி வந்து அதை அழகாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட ரியல் லைஃப் கதை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இதில் வந்து அவங்களுக்கு மெமரி லாஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து காட்டுறாங்க. கண்டிப்பாக மெமரி லாஸில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து காட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதை. அந்த குட்டி பாப்பா சொன்ன கதை அவ்வளோ அழகுங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த கதையை பற்றி நான் நேற்றுக்கே வந்து பேசியிருந்தேன். அது இன்னைக்கு நம்மளோட குட்டி காவேரி வந்து காவேரி கிட்ட சொன்னது அது சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதான். அடுத்து வந்து இதில் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சீக்கிரமாக விஜய் காவேரி மீட் பண்ணாலுமே காவேரிக்கு விஜய் யாருன்னு தெரியறதுக்கு சான்ஸ் கம்மி தான். விஜய் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா காவேரியை தேடி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அவ்வளோ சீக்கிரமாக நடக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் அன்பு வந்து காவேரியோட அம்மா வந்து பார்த்தார் இல்லையா, விஜய் சித்தப்பா, அவருக்கு அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறதா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தாத்தா மேலே கொஞ்சம் மனசு வருத்தங்க. தாத்தா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டெப்புமே எடுத்து வைக்க மாட்றாரே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது எனக்கு. அதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு அடுத்து அப்கம் அப்கமிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குட்டி காவேரியும் காவேரியும் சீக்கிரமாக நெருங்கிறது தான். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. ரொம்பவே இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். குட்டி குட்டி பொண்ணுங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறது, எல்கேஜி யூகேஜி போகிறது வந்து அவ்வளோ அழகாக வந்து கதை சொல்லி ஒரு பாண்டிங் க்ரியேட் பண்ணுறாங்க இல்லையா, அது சூப்பராக இருந்துச்சு. காவேரிக்கு தெரியல இது நம்மளோட கதை அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் கொஞ்சம் இதாக இருந்தது. அதுக்கப்புறமா எல்லாமே ஓகே, சூப்பராக இருந்துச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, நம்ம அதை அடுத்த வீடியோவில் தான் கண்டிப்பாக பேசி ஆகணும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்த்துட்ருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம விஜய் காவேரி இன்னி இன்னி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், சரிங்களா?